உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
பண்டாரவளை கொஸ்லாந்தை மீறிய பெத்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் சிலர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பாகங்களிலும் கடும் மழையுடன் இடிமின்னல் ஏற்படும் என்பதால் பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு வானிலை அவதான நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. கூகுள் நிறுவனம் உடலில் ஏற்படும் மாரடைப்பு மற்றும் புற்றுநோய்க்கான அறிகுறியை கண்டறிய புதிய முறை பரிசோதனை ஒன்றை பரிசோதித்து வருகிறது. நானோ துகள்களின் உதவியோடு மனித உடலில் இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் பாதிப்பை சென்சர்கள் மூலம் தெரியப்படுத்தும் புதிய தொழில்நுட்பத்தை பரிசோதித்து வருகிறது. இதன் முதல் கட்ட ஆய்வு தற்பொழுது இடம்பெற்று வருவதாக கூகுள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த 12 வயது சிறுவன் கடந்த ஒரு ஆண்டு காலமாக உணவின்றி இருப்பதால் அவனுடைய பெற்றோர் ஆழ்ந்த கவலையில் உள்ளனர். அமெரிக்காவில் இருக்கின்ற முதல் தர 5க்கு மேற்பட்ட வைத்தியசாலைகளில் பரிசோதித்தும் இந்த சிறுவனுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக இன்னமும் கண்டறியப்படவில்லை.
உலகம் சுற்றும் varnam.
ICC-னால் வெளியிடப்பட்டிருக்கும் ஒருநாள் போட்டி தரவரிசையில் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தென்னாப்பிரிக்கா 115 புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்துள்ளது. இத்தரவரிசையில் ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும், இந்தியா மூன்றாம் இடத்திலும், இலங்கை அணியினர் நான்காம் இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண கிரிக்கெட் வீரர்களின் நன்மை கருதி யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் அமைக்கப்பட்ட முதலாவது விக்கெட் தரை இன்று காலை 9:30 மணி அளவில் திறந்து வைக்கப்பட்டது. இதனால் வடக்கு கிழக்கில் உள்ள கிரிக்கெட் வீரர்களுக்கு மிகுந்த பயனை கொடுக்கும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினை காரணமாக திண்டாட்டத்தில் இருக்கும் மேற்கிந்திய தீவுகள் அணி 2015 உலக கிண்ண போட்டிகளில் பங்கு பெற்றும் என மேற்கிந்திய தீவுகளின் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. இந்நிலையில் உலக கிண்ணத்திற்கு இன்னும் 107 நாட்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 5 ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்க உள்ள இலங்கை அணியினர் நேற்று இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு பயணமாகினர். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டிக்கு முன்பாக நாளைய தினம் மும்பையில் இந்தியா ஏ அணியினரோடு இலங்கை அணியினர் பயிற்சி போட்டியொன்றில் விளையாட உள்ளனர். இந்தியன் சூப்பர் லீக் கால்பந்தாட்ட போட்டித் தொடரில் 15வது லீக் ஆட்டத்தில் நேற்றைய தினம் சென்னை FC அணியினர் 5-1 என்ற கணக்கில் மும்பை சிட்டி அணியை வெற்றி கொண்டனர். இதன் காரணமாக புள்ளி பட்டியலில் மூன்றாம் இடத்திலிருந்து சென்னை அணியினர் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளனர்.
ulagam suttrum varnam.
தல அஜித் நடிக்கும் 55வது திரைப்படமான தல 55 திரைப்படத்தின் தலைப்பு மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஆகியன நாளை வெளிவரவுள்ளது. இத்தகவலை அஜித்தின் முகாமையாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இத்திரைப்படத்தில் அனுஷ்கா, த்ரிஷா ஆகியோர் நடித்து வரும் நிலையில் மூன்றாவது நாயகியாக பார்வதி நாயரை கௌதம் மேனன் ஒப்பந்தம் செய்துள்ளார். ஷாருக் கானின் திரைப்படம் 4 நாட்களில் 200 கோடி வசூல். ஹாப்பி நியூ இயர் திரைப்படம் புதிய சாதனை படைத்துள்ளது. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnamfm உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
ulagam suttrum varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.